உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் muthu prakasam பேசுகிறேன். ஆக்சுவலாக அதிமுகவை திமுகவுக்கும் இப்போது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய ஒரு தேர்தல் களமாக போட்டியாக மாறிடுச்சு. ஏன்னா பொதுக்குழுவில் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு எடப்பாடியார் சொன்னார். அது வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் அவருக்கு போட்டியாக ஓபிஎஸ் ஒரு பொதுக்குழு போட்டார். அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக அதாவது எடப்பாடியை பார்த்து நான் பேச ஆரம்பித்தால் அவர் திகார் சிறைக்கு செல்வான்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. இது மாதிரி ரெண்டு பேரும் மாறி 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 வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம எந்த அளவில் புரிஞ்சுக்கணும்னு தெரியல. ஏன்னா ஓபிஎஸ் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், ஈரோடு கிழக்கு தேர்தலில் நான் அண்ணாமலை பேச்சை கேட்டனால நான் வேட்பாளரை திரும்ப பெற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ சில பத்திரிகையாளர் மக்கள் என்ன கேட்குறாங்க, அண்ணாமலை வந்து அரசியலுக்கு வந்து ஆனா ஆவனா கூட தெரியாத ஒரு அரசியல் கத்துக்குட்டி. ஆனால் தமிழ்நாட்டோட ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக நான்கு ஆண்டு இருந்த ஓபிஎஸ் அவர்கள் நேற்று பெஞ்ச மலையில முளைச்ச காண அண்ணாமலை பேச்சை கேட்டுட்டு மேற்கு ஈரோடு கிழக்கு தேர்தல் வேட்பாளரை வாபஸ் வாங்கினது வந்து எவ்வளோ பெரிய அசிங்கம் அவர் அரசியல் வாழ்க்கைக்கு. அவருடைய பத்திரிகையாளரும் அவர் அவரை எதிர்த்து பேசுகிற பேச்சுக்கள் இதுவாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை வந்து இவர் பிஜேபிக்கு இவரும் இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ணுறாரு வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மோடி மீண்டும் மூன்றாம் முறையாக முதல் பிரதமர் அவ்வாறு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இவருடைய பேச்சை வந்து யாருமே இது பண்ணலை. எடப்பாடியிடம் தைரியமாக பேசியிருக்காரு. பாஜகவும் சரி காங்கிரஸ் சரி, தமிழகத்துக்கு நிலம் வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் சரி பேரிடர் நிதி எதுவும் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இவங்க கிட்ட இருக்குது. ஸோ ஓபிஎஸும் பேச்சு வந்து என்ன ஆக போகுது, அவரை சார்ந்த இந்த சமூக ஓட்டுக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் பாதிப்பு ஏற்படும். அல்லது ஓபிஎஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி பாஜகவுடன் கூட்டணி வைத்து தென் மாவட்டங்களில் ஓட்டை அறுவடை பண்ணுமான்றதையும் நம்ம பொறுமையாக பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. Bye bye.